இந்த ஊரில் கல்யாணம் பண்ணிக்கிற எல்லா பொண்ணுங்களுமே ரத்த வாந்தி எடுத்து செத்து போயிடுவாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே இதை வந்து ஒரு சாபமாக பார்க்குறாங்க. அப்போ தான் அந்த ஊருக்கு புதுசாக ஹீரோயின் வந்து போலீஸாக வராங்க. அந்த ஊரோட தலைவர் வந்து ஹீரோயினை அவரோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஹீரோயினும் இந்த பொண்ணுங்களோட மர்ம மரணத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. ஹீரோயினுக்கும் ரத்த வாந்தி வந்து மயக்கமும் வருது. இதுக்கு காரணம் ஒரு கெமிக்கல்னு தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து அதுக்கான மாத்து மருந்தை வந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணுங்களுக்கு குளிக்கிறதுக்கு ஒரு குடத்துல வந்து குளத்துல தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. அந்த தண்ணியில் யாரோ வந்து மருந்து கலக்கிடுறாங்க. அதனால தான் வந்துட்டு பொண்ணுங்க எல்லாம் மர்மமான முறையில் இறக்குறாங்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு கெமிக்கல் கம்பெனிலேருந்து கரெக்டாக கல்யாணம் நடக்கும்போது ஒரு கெமிக்கலை வந்து யாரோ இங்கேருந்து ஆர்டர் பண்ணி ஃபோன் மூலயமா வாங்குறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதை பண்ணுறது யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக ஊரில் இருக்கிற எல்லாரையுமே வந்து நோட்டை விடுறாங்க. அந்த சமயத்தில் ஊர் தலைவரோட பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்குது. ஹீரோயின் வந்து கண்டிப்பாக இந்த கல்யாணத்தப்போ நான் யார் கொலகாரன் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சி சொல்லிடுவேன், அதனால என்னை நம்பி கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கல்யாணத்தில் ஒருத்தனை வந்து இவன் தான் கொலகாரன் அப்படின்னு காட்டி கொடுக்கவும் அவங்க அம்மா முன்னாடி வந்து அவன் கொலகாரன் இல்லை, நான் தான் கொலகாரி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஊரில் இருக்கிற எல்லாருமே பயங்கர ஷாக்காக பார்த்துட்டு இருக்கும்போது இவங்களோட கணவர் வந்து உயிரோடு இருக்கும்போது இவங்க எல்லாரோட நல்ல காரியத்துலேயும் வந்து மொத ஆளாக இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க கணவர் எப்போ ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து இவங்கள ஒதுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை பார்த்து கடுப்பான இந்த அம்மாவும் அவங்களோட பையனும் சேர்ந்து இவங்கள அவமானப்படுத்தின அந்த பொண்ணோட கல்யாணத்தில் தண்ணியில் அந்த கெமிக்கலை கலந்து கொலை பண்ணியிருப்பாங்க.